வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் திருவள்ளுவருடைய திருக்குறள் பற்றித்தான் பேசப்போகிறேன். இந்த திருவள்ளுவர் மாலை சொன்ன இந்த திருக்குறளினுடைய கவித்துவம், அது சம்பந்தமான சில விஷயங்களை உங்களுடன் நான் கலந்துரையாடல் செய்ய போகிறேன். திருக்குறள் வெண்பா, அதுவும் குறள் வெண்பா என்கின்ற ஒரு பாவினத்தில் தான் எழுதப்பட்டிருக்கிறது என்பது நாம் எல்லோரும் அறிந்தது. அதனுடைய குறள் என்பதும் குறள் வெண்பா என்பதும் அந்த பெயரால் தான் திருக்குறள் அழைக்கப்படுகிறது என்பதும் நாம் எல்லோரும் அறிந்தது. அந்த வகையிலே இந்த வெண்பா என்பது எவ்வளவு தூரம் சிறந்தது என்பது தொடர்பான ஒரு பாடல் இருக்கிறது. அது பூவிற்கு தாமரை, பூவிற்கு தாமரையே, பொன்னுக்கு சாம்புனதம், ஆவிற்கு அருமுனி ஆ, யானைக்கு அமரர் உம்பல், தேவில் திருமால் என சிறந்து என்பது. அதாவது இந்த உலகத்தில் பேசப்படுகிற விடயங்களில் பூவென்றால் தாமரை, பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை, அப்போ தாமரை தான் சிறந்தது. அதுபோலவே பொன்னில் சிறந்தது சம்புநாதம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நால் வகை பொன்னுள் ஒரு வகை. இரண்டு. மூன்றாவதுக்கு ஆ பசு, பசுவில் சிறந்தது எதுவென்றால் காராம்பசு. நான்காவது யானையில் சிறந்தது எதுவென்றால் இந்திரனிடம் உள்ள அந்த ஐராவதம். அடுத்தது கடவுளருள் சிறந்தவர் யார் என்றால் திருமால். ஆகவே இதை போலவே வெண்பாயாப்பும் சிறந்தது. அதில் சிறப்பு என்னவென்றால் பாவிற்கு வள்ளுவனார் வெண்பா என்ற அந்த கருத்து நிலை. ஆகவே வெண்பா என்பது மிக உயர்ந்த ஒரு பாவினம். உலகத்திலே காணப்படுகின்ற பல்வேறு விதமான உயர்ந்த அம்சங்களுள் வெண்பாவும் பாவினங்களுள் ஒன்று. அதுவும் வள்ளுவருடைய வாயால் மொழிந்த வெண்பா என்பது சிறந்தது என்ற ஒரு கருத்து நிலையை இந்த பாடல் வற்புறுத்துகிறது.
அடுத்ததாக இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நம்முடைய தமிழ் சூழலிலே நமக்கான இலக்கண நூல்கள் உள்ளன. தொல்காப்பியம் இலக்கண நூலாக அமைந்திருக்கிறது. பின்னாட்களில் நமக்கு யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை மற்றும் தண்டியலங்காரம் முதலான இலக்கண நூல்கள் வந்திருக்கின்றன. ஆகவே இவற்றை அடியொற்றிய, இவை சொல்லுகின்ற இலக்கணத்தை அடியொற்றிய முறையிலே இந்த திருக்குறள் பாடப்பட்டிருக்கிறது என்ற ஒரு கருத்து நிலையை விளக்குவதாக ஒரு பாடல் அமைகிறது. எழுத்து, அசை, சீர், அடி, சொல், பொருள், யாப்பு, வழுக்கு இல் வனப்பு அணி வண்ணம் இழுக்கு என்று எவர் செய்தன எல்லாம் இயம்பின் இன்று இவர் இன்குரல் வெண்பா. அதாவது ஒரு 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 யாப்புக்கு அல்லது ஒரு கவிதைக்கு இந்த அம்சங்கள் எல்லாம் மிக முக்கியமானவை. அதாவது எழுத்திலே இருந்து அது வரும் எழுத்து, அசை, சீர், தளை, அடி என்று சொல்லி அது ஒன்று வரும். அதனுடைய அடிப்படையிலே அது யாப்பு வரும், பாவினங்கள் வரும் என்பது ஒரு விஷயம். இரண்டாவது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்று சொன்னால் இந்த வனப்பு அணி வண்ணம் என்பது. இது தொல்காப்பியத்திலே பேசப்படுகிற வனப்பு என்று சொல்லும்போது தொல்காப்பியர் பல்வகையான வனப்புக்களை அது சொல்லுவார் ஒன்று. அதுபோலவே அணி குறிப்பிடுகிறார். பிற்காலத்தில் வந்த தண்டி அலங்காரம் அளவுக்கு அதிகமான அணிகள் பற்றி பேசுகிறது. ஆனால் தொல்காப்பியர் அணி சொல்லுகிறார், உருவ அணி, உவமை அணி, நிரல்பட சிறப்பாக பற்றி பேசுகிறார். அது மாத்திரமல்ல, வண்ணம் என்பதும், வண்ணம் என்கிற ஒரு விஷயத்தையும் தொல்காப்பியர் பேசுகிறார். நான்கு விதமான வண்ணங்கள் என்று சொல்லி பேசுகிறார். ஆகவே நம்முடைய தமிழ் இலக்கண மரபில் தொல்காப்பியர் பேசுகின்ற இலக்கண வரன்முறைகளும் தண்டியலங்காரம் மற்றும் யாப்பருங்கல காரிகை, யாப்பருங்கலம் முதலான இந்த இலக்கண நூல்களும் சொல்லுகின்ற அந்த முறையிலே தான் இந்த பாடல்கள் பாடப்பட்டிருக்கின்றன என்ற அந்த கருத்து நிலையையும் சிறப்பாக இந்த சில பாடல்கள் வலியுறுத்தி இருக்கின்றன. அவை தமிழ் சூழலில் தமிழ் பாவின மரபுக்கு ஏற்ற வகையிலே அவை மிக சிறப்பாக பாடப்பட்டிருக்கிறது என்ற ஒரு கருத்து நிலையையும் இந்த பாடலூடாக அறிய முடிகிறது. அது மாத்திரமல்ல, நுகர்வோருக்கு இன்பம் பயப்பது என்பதும் இன்னொரு விஷயம். அதாவது ஒரு இலக்கியம் செவிக்கு இனியதாக இருக்க வேண்டும், அந்த இலக்கியம் சிந்தைக்கு இனியதாக இருக்க வேண்டும், அந்த இலக்கியம் வாய்க்கு கூட இனிமையானதாக இருக்க வேண்டும் என்பது. அப்போது நாங்கள் செவி நுகர் கனிகள் என்று பேசுவோம், இலக்கியங்கள் சம்பந்தமாக பேசுகிறோம். செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காது நிலே என்று சொல்லி பாரதி சொல்லுகின்ற அந்த கருத்து நிலை எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆகவே அதாவது திருக்குறள் என்பது சிந்தைக்கு இனிய, அது மனத்துக்கு அல்லது சிந்தைக்கு இனியதாக அது இருக்கிறது. செவிக்கு இனிய, ஓதுந்தோறும் ஓதுந்தோறும் அது செவிக்கு இனியதாக இருக்கிறது, வாய்க்கும் இனியதாக இருக்கிறது. அதாவது வாய்மொழியாக அது சொல்லப்படுகிற நேரத்தில் அது வாய்க்கும் இனியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, வந்த இருவினைக்கும் மாமருந்து, திருக்குறள் நல்வினை தீவினை என்ற இரண்டுக்குமான மருந்தாகவும் அமைகிறது. வந்த இருவினைக்கும் மாமருந்து முந்திய நன்னெறி நாமறிய நாற்புலவர் வள்ளுவனார் பண்ணிய இன்குரல் வெண்பா என்று அந்த பாடல் அமைகிறது. ஆன காரணத்தினால அதாவது கற்போருக்கு அது வாய்க்கு இனியதாக இருக்கிறது, செவிக்கு இனியதாக இருக்கிறது, புலனுகழ்ச்சிக்கான இனிமையாக தருகிறது, அது சிந்தையில் போய் செறிந்து சிந்தைக்கு இனியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இதை படிப்போருடைய நல்வினைக்கும் அது அடிப்படையாக அமைகிறது, படிப்போருடைய தீவினைக்கும் அடிப்படையாக மருந்தாக அமைகிறது, நல்வினைக்கும் தீவினைக்கும் மருந்தாக அது அமைகிறது என்கின்ற ஒரு கருத்து நிலையை ஒரு பாடல் வற்புறுத்தி சொல்லுகிறது. இது போலவே எங்கள் எல்லோருக்கும் இருக்கின்ற உடல் நோய் இருக்கிறது. இந்த உடல் நோய்க்கு அப்பால் உளநோய் இருக்கிறது. ஆகவே உளநோய்க்கும் உடல் நோய்க்கும் இருக்கின்ற அந்த முறைமையிலே உளநோய்க்கான மருந்தாக திருக்குறள் அமைந்திருக்கிறது என்று ஒரு பாடல் சொல்லுகிறது. அதாவது அறம் தகழி, ஆன்ற பொருள் திரி, இன்பு சிறந்த நெய், செஞ்சொல் தீ தண்டு, குறும்பாவா வள்ளுவனார் ஏற்றினார் வையத்து வாழ்வார்கள் உள்ளிருள் நீக்கும் மருந்து என்று அவர் குறிப்பிடுகிறார். இந்த ரெண்டு விஷயங்களை இந்த இடத்துல இந்த திருக்குறள் சம்பந்தமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. உருவகப்படுத்துகிற அந்த முறைமையை பார்க்கலாம். எவ்வாறு என்று சொன்னால், திருக்குறள் அறம் பற்றி பேசுகிறது, பொருள் பற்றி பேசுகிறது. அது இன்பம் பற்றி பேசுகிறது. அதை இது இப்பொழுது அவர் இதை உருவகப்படுத்துகிறார். அறம் தகழி, தகழி என்கிறது அகல் விளக்கு, அந்த விளக்கினுடைய மேற்பாகம் தகழி, அறம் தகழி. ஆன்ற பொருள் திரி, அதனுடைய சொல்லப்படுகின்ற பொருள் மிகவும் ஆழ்ந்த பொருளாக வருவது, அது திரியாக அமைகிறது. இன்பு நிறைந்த நெய், அதாவது அதில் சொல்லப்படுகிற இன்பத்துப்பால் என்பது நெய்யாக அமைகிறது. அது மாத்திரமல்ல, அது பேசப்படுகிற மொழி, இன்சொல் அல்லது செஞ்சொல், அது மொழி, திருவள்ளுவருடைய மொழி. அப்போ செஞ்சொல் அல்லது இன்சொல் தீ தண்டு என்று அமைகிறது. ஆகவே ஒரு விளக்கிற்கு அகல் அடிப்படையாக அமைகிறது. திரி வேண்டும், நெய் வேண்டும். அது மாத்திரமல்ல, அது கொழுந்து விட்டு எரிவதற்கான தீ இருக்கிறது, அந்த விளக்கிற்கான தண்டு இருக்கிறது. ஆகவே இவை எல்லாவற்றையும் இணைத்து தந்தது தான் ஒரு அகல் மாதிரி தந்தது தான், ஒரு விளக்கு மாதிரி தந்தது தான் திருக்குறள். அந்த ஒளி, அந்த திருக்குறளாகிய அந்த ஒளி என்ன செய்யும் என்றால், வையத்து வாழ்வார்கள் உள்ளிருள் நீக்கும் மருந்து, அகத்திலே காணப்படுகிற இருளை நீக்குகின்ற மருந்தாக அது அமைகிறது என்று சொல்லி அந்த பாடனுடைய பொருளை சிறப்பு வியாக்கியானம் செய்கிறார்கள் இந்த திருவள்ளுவ மாலையினுடைய பாடலாசிரியர்கள். இது போலவே இன்னும் ஒரு பாடல் வருகிறது. அதாவது புறத்தே எங்களுக்கு வெளிச்சம் தருகின்ற சூரியனை பார்க்கிறோம், சந்திரனை பார்க்கிறோம், வியாழனை பார்க்கிறோம், வெள்ளியை பார்க்கிறோம். ஆகவே இந்த கோள்கள் என்பவை எங்களுக்கு ஒளி தருபவை என்பது எங்களுக்கு தெரியும். ஆகவே அந்த கோள்கள் ஒளி தருவதைப் போல திருக்குறளும் நம்முடைய அக இருளை நீக்கி ஒளி தருகின்ற ஒரு விஷயம் என்று சொல்லி இன்னொரு பாடல் அமைகிறது. அதாவது வெள்ளி வியாழம் விளங்கும் இரவி, வெள்ளி எங்களுக்கு ஒளி தருகிறது, வியாழம் ஒளி தருகிறது, வியாழம் போகத்தான் வெள்ளி வருகிறது. அதாவது வியாழம் உறங்க வெள்ளி வரும் என்று ஆண்டாள் பாடலில் பேசப்படுகிறது. வெள்ளி வியாழம் விளங்கும் இரவி வெண் திங்கள் சந்திரன் பொள்ளென நீக்கும் புற இருளை. அவை நீக்குவது இந்த உலகத்திலே காணப்படுகிற இருளைத்தான் அவை விரைவாக நீக்கும். ஆனால் தெள்ளிய வள்ளுவர் இன்குரல் வெண்பா அகிலத்தோர் உள்ளிருள் நீக்கும் ஒளி. உள்ளத்திலே காணப்படுகிற அறியாமை என்கின்ற இருளை நீக்கி அறிவு என்கின்ற ஒரு ஒளியை தருவது எதுவென்றால் திருக்குறள் என்று சொல்லி இந்த பாடல் அமைகிறது.
இது போலவே திருக்குறளினுடைய அளவு குறித்த கருத்தாடல்களும் நிறைய உண்டு. இந்த அளவு குறித்த கருத்தாடல்கள் என்று பார்க்கிற நேரத்தில் திருக்குறள் சாதாரணமாக குறள் வெண்பாவால் பாடப்பட்டிருக்கிறது. 7 சீர்கள் மாத்திரம்தான் அமைந்திருக்கிறது. ஆகவே குறள் வெண்பாவால் பாடப்பட்டு 7 சீர்கள் அமைந்திருந்த அந்த பாடல் மிக சிறியது. ஆனால் நம்முடைய ஒரு சொல்லாடல் இருக்கிறது, கடுகு சிறிதென்றாலும் காரம் பெரிது என்று சொல்லுகின்ற ஒரு சொல்லாடல் நம்முடைய நீண்ட காலமாக நிலை வருகிறது. அப்போ அந்த சொல்லாடலுக்கு ஏற்ப சில விடயங்கள் அது பற்றி பேசப்படுகிறது. குறிப்பாக திருமால் ஈரடியால் உலகளந்த அந்த சம்பவம் நம்ம எல்லோருக்கும் தெரியும். தசாவதாரத்திலே அது பேசப்படுகிறது. ஈரடியால் உலகளந்த செய்தி. அவர் சிறிய அடிகள் தான், வாமன வடிவத்தில் தான் அவர் வந்திருக்கிறார். ஆனால் 2 அடிகளினாலே இந்த உலகத்தை அளந்தது என்கின்ற ஒரு கருத்தியல் நம்முடைய சிறப்பாக நிலை பெற்று வருகிறது. ஆகவே ஈரடியால் உலகளந்தவன் திருமால். அதே நேரத்தில் திருவள்ளுவரும் இந்த ஈரடியால் இந்த உலக மக்களுடைய அறம்பொருள் இன்பம் என்பதை தவிர்த்த இன்பம், அதாவது வீடு என்பதை தவிர்த்த மற்ற எல்லாவற்றையும் தந்தவர் என்ற ஒரு கருத்து நிலையை சில பாடல்கள் வற்புறுத்துகின்றன. அதாவது மாலும் குறளாய் வளர்ந்து 2 மான் அடியால் ஞானம் முழுதும் நயந்து அளந்தான். திருமால் 2 அடியால் இந்த உலகம் முழுவதையும் அவர் அளந்து விட்டார். மாலும் குறளாய் வளர்ந்து 2 மான் அடியால் ஞாலம் முழுதும் நயந்து அளந்தான். வாலறிவின் வள்ளுவனும், மிகுந்த அறிவுடைய வள்ளுவனும் தம் குறள் வெண்பாவடியால், குறள் வெண்பாவடியால் ரெண்டு அடிகளுடைய குறள் வெண்பா அடியால் வையத்தார் உள்ளுவெல்லாம் அளந்தார். இந்த பூமியில காணப்படுகிற மக்களுடைய நினைப்புகள் எல்லாவற்றையும் அளந்தார் என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆகவே இந்த ஒப்பீடு மிக முக்கியமான ஒரு சிறந்த ஒப்பீடாக காணப்படுகிறது. மால் ஈரடியால் உலகளந்தான், வள்ளுவன் இந்த ஈரடியால் உலகத்தில் உள்ள எல்லோருடைய மனங்களையும் அளந்தான் என்ற அந்த கருத்தியலை இந்த பாடல் ஒன்று நமக்கு விளக்குகிறது. அதுபோலவே தான் இந்த பாடல், அதுபோலவே தான் வள்ளுவர் பாட்டின் வளமுறைக்கின் வாய் மடுக்கும் தெள்ளமுதின் தீஞ்சுவையும் ஒவ்வாதால் தெள்ளமுதம் உண்டு அறிவத்தேவர் உலகு அடைய உண்ணும் வண்டமிழின் முப்பால் மகிழ்ந்து. இது ஒரு அருமையான ஒப்பீடு பாடல். திருக்குறளை அமிர்தத்துக்கு சமமாக சொல்லுகிற ஒரு வழக்கம் இருக்கிறது. அந்த இனிமை, அதனுடைய பொருள், அதனுடைய சிறப்பு என்பது எவ்வாறென்றால், வள்ளுவர் பாட்டின் வளமுறைக்கின் வாய் மடக்கும், இந்த வாய் சிறப்பாக அது வாய் சொல்லி கொண்டிருக்கும். அது தெள்ளமுதின் தேன் சுமையும் ஒவ்வாதால், அதாவது அமுதத்தின் சுவை கூட இதுக்கு சமமாக மாட்டாது. ஏனென்றால் அமுதம் கடைந்து உண்டவர்கள் யார் என்றால் அது தேவர். தேவர்கள்தான் இந்த அமுதத்தை கடைந்து உண்டார்கள். ஆனால் இந்த உலகம் முழுவதும் உண்டது எதுவென்றால் வள்ளுவம் என்று சொல்லப்படுகின்ற அந்த அமிழ்து. ஆகவே உலக மக்கள் முழுவதும் அனைவரும் உண்ட அமுது திருக்குறள். தேவர்கள் மாத்திரம்தான் அமுதத்தை உண்டார்கள். ஆனால் இந்த அமிர்தம், திருக்குறளாகிய அமிர்தம் என்பது உலகத்தோர் அனைவரும் உண்ட அமிர்தமாக காணப்படுகிறது. இதுபோலவே மிக முக்கியமான ஒரு விமர்சன குறிப்பை இந்த இடத்திலே சொல்லி இதை நிறைவு செய்யலாம் என்று நான் நினைக்கிறேன். என்ன விமர்சன குறிப்பு என்றால், என்னுடைய அளவு குறித்த ஒரு கருத்து நிலை தான் அது. அதாவது கடுகை துளைத்து ஏழு கடலை புகுத்தி குறுகத்தரித்த குறள் என்று சொல்லுகிற ஒரு பாடல் இருக்கிறது. அதை இந்த திருவள்ளுவமாலையில் இல்லை, ஆனால் அது பொதுவாக வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது கடுகு சிறிதென்றாலும் காரம் பெரிது என்பதற்கான அடிப்படையாக ஒரு கடு, அந்த கடுகினூடாக ஏழு கடலை புகுத்தியது என்கின்ற கருத்து நிலையை சொல்லி சிறிய ஒரு கருத்து, ஒரு 2 அடி பாவால் இந்த உலகம் முழுவதையும் நமக்கு தந்தவன், கருத்து நிலையில் தந்தவன் வள்ளுவன் என்கிற சொல்லுகிற கருத்தை முன்மொழிவார்கள். அதே நேரத்தில் ஔவையார் சொல்லுவதாக ஒரு பாடல் அமைந்திருக்கிறது. அணுவை துளைத்து கடலை புகுத்தி குறுகத்தரித்த குறள் என்று சொல்லி அது சொல்லப்படுகிறது. ஆகவே கடுவிலும் சிறியது அணு, அணு பிரிக்க முடியாதது, பிரிக்க முடியாத இந்த அணு, அந்த அணுவுக்குள் துளைத்து இந்த உலகத்திலே இருக்கின்ற பல்வேறு விதமான கருத்து நிலைகளை ஒருங்கிணைத்து தருகின்ற சிறப்பு திருக்குறளுக்கு உண்டு என்று சொல்லி ஔவையார் சொல்லுகிற ஒரு விமர்சன பாடல் உண்டு. ஆகவே இவை அனைத்தும் தமிழ்ச்சூழலிலே திருவள்ளுவருடைய இந்த திருக்குறளை பின்பற்றிய அல்லது திருக்குறளினுடைய சிறப்புகளை அடிப்படையாக வைத்து கொண்ட கருத்து நிலைகள். அது சில வேளைகளில் சனாதன தர்மத்தை வற்புறுத்துவனவாக அமையலாம், சில வேளைகளில் அகில இந்திய பண்பாட்டை வற்புறுத்துவனாக அமையலாம், சில வேளைகளில் அது தமிழ் பண்பாட்டை வற்புறுத்துவனாக அமையலாம், அல்லது போனால் அவர்களுடைய நயப்புரைகளாக அமையலாம், விமர்சனங்களாக அமையலாம். இவ்வாறு எல்லாம் திருக்குறள் பல்வேறு தளங்களில் வாழ்ந்திருக்கிறது என்பதுதான் திருக்குறளுக்குரிய சிறப்பு. நன்றி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம்.